ஒரு பவுல் வந்து நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். தாளிக்கிறதுக்கு வந்து சோம்பு கொஞ்சம் வெந்தயம் எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே 1/4 டேபிள் ஸ்பூன். அதுக்கப்புறமா 2 வரமிளகா பிச்சு போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10-15 ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். பூண்டு வந்து 2 பெரியதாக எடுத்து அதையும் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். 2 பச்சை மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறமா 2 பெரிய தக்காளியாக பழுத்த தக்காளி ரெண்டாக எடுத்து குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அடுத்ததாக வந்து புளி ஊற வச்சுக்கலாம். புளி வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற வச்சுக்கணும். இப்போ வந்து நமக்கு வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 2 ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து தண்ணி வந்து 2 கிளாஸ் இல்லாட்டி 3 கிளாஸ் போதும், நிறையா வேண்டாம். குழம்பு வந்து நமக்கு திக்காக இருக்கணும், அதுக்காக இருக்கட்டும். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம புளி வந்து கரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். புளியும் திக்காக கரைச்சி ஊற்றுங்க, தண்ணியாக வேண்டாம். இந்த குழம்பு நல்லா திக்காகணும். திக்காகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு தாளிக்கிற பாத்திரம் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு வத்தல் இருக்கு இல்லையா, சுண்ட வத்தல், அதை வந்து பொரிச்சிட்டு இந்த குழம்புல டைரெக்டாக ஊற்ற போகிறோம். இது வந்து லாஸ்ட்டாக பண்ணணும். குழம்பு நல்லா திக்காக வந்ததுக்கப்புறம் இதை ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா வந்து இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய கட்டியாக வெல்லம் போட்டிருக்கேன். இது நான் எப்போவுமே கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துப்பேன், நீங்கள் எப்படின்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட வத்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வத்த குழம்புக்கு காம்பினேஷனாக வந்து அப்பளம், வத்தல், வடகம் எல்லாமே சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பொரியல் இல்லாட்டி கூட்டு எந்த மாதிரி வேணாலும் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்குங்க. குழம்பு மாத்திரம் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக வைக்கணும், அவ்வளோதாங்க. இந்த மாதிரி தான் நான் எப்போவுமே வத்த குழம்பு ரெடி பண்ணுவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.